சிநேக அன்பின் இருதயமே, உமதருள் நிறைந்த ஆலயமே. சிநேக அன்பின் இருதயமே, உமதருள் நிறைந்த ஆலயமே. மண்ணகத்தில் ஓர் விண்ணகமே, மண்ணகத்தில் ஓர் விண்ணகமே, பரலோக வாசலின் பரவசமே, பரலோக வாசலின் பரவசமே. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், திரு இதயத்தில் இளைப்பாற வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், திரு இதயத்தில் இளைப்பாற வாருங்கள்.
இடைக்காட்டூர் இயேசுவின் திரு இருதய திருத்தலத்தினுடைய அன்பு பக்தர்களே, திருத்தலத்திலிருந்து உங்களுக்கு ஜெபங்களும் வாழ்த்துக்களும். இன்று திரு இருதய மாதமாகிய ஜூன் மாதத்தின் இரண்டாவது நாள். ஒரு முறை ஒரு தந்தை தன்னுடைய மகனை பார்த்து சொல்லுகிறார், டே, உனக்கு என் மேல் அன்பே இல்லடா அப்படின்ட்டு. அந்த மகனுக்கு திடீரென்று தந்தை இப்படி சொல்ல அதிர்ச்சி அடைகிறான். என்னப்பா சொல்கிறீங்க, ஏன்ப்பா அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க, நீ என்னை அன்பு செய்தால் நான் சொல்கிறதையெல்லாம் கேட்பீலடா அப்படின்னு சொல்ல மகனுக்கு அப்பொழுதுதான் தெரிகிறது தந்தையினுடைய கருத்து என்னவென்று. நாம் ஒருவரை அன்பு செய்தால் அவருடைய வார்த்தையை கேட்போம், அவர் சொல்கிறபடி நாம் நடப்போம். பிரியமானவர்களே, அதுதான் ஆண்டவர் இயேசு நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். நாம் அவரை அன்பு செய்கிறது உண்மை என்றால், நாம் அவர் மேல் வைத்திருக்கின்ற பாசம் உண்மை அப்படின்னு சொன்னால், அவர் நமக்கு சொல்லுகிறதை நாம் செயல்படுத்த வேண்டும். அதுதான் ஆண்டவர் இயேசு நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது. ஏனென்றால் மார்க்ரேத் அம்மாளுக்கு காட்சி கொடுத்த போது என்ன சொல்கிறாரு? மனிதர்களை அளவற்ற விதமாக அன்பு செய்கின்ற என் இதயத்தை பார், ஆனால் அதற்கு கைமாறா எதுவுமே எனக்கு கிடைக்கிறது இல்லை, எனக்கு மறதியும் அலட்சியும் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகிறார். ஆகவே ஆண்டவர் இயேசு அங்கே குறிப்பிடுகின்ற நபர்களில் ஒருவராக நாம் இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய அன்பை அறிந்தவர்களாய், தெரிந்தவர்களாய், அவருடைய இதய அன்போடு இணைந்திருந்து நாம் செயல்பட ஆண்டவருடைய உதவியை வேண்டி நாம் ஜெபிப்போம்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும்.
தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் 10 மணி. பிற மதத்தினர் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இரண்டாம் 10 மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
மூன்றாம் 10 மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
நான்காம் 10 மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
ஐந்தாம் 10 மணி. எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரம்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம்.
எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, மனமிரங்கும், மனமிரங்கும், என் மீது மனமிரங்கும்.